இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள மக்கள் இப்படிப்பட்ட முதலமைச்சர் நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்குகிற வகையில் மிகச் சிறந்த நிர்வாகத்தை முதலமைச்சர் செய்து வருகிறார். மயிலாடுதுறையில் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டத்தை தொடங்கி வைத்து அமைச்சர் மெய்யநாதன் பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் ஆறுபாதியில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இரண்டு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். முன்னதாக பேசிய அமைச்சர், சென்னை மிக்ஜாம் புயல் பாதிப்பு, தென் மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்பு, மீட்பு நடவடிக்கைகளை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சிறப்பாக கையாண்டு மக்களுக்கு நிவாரண உதவிகளை செய்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இரண்டு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் படைத்த நம் முதலமைச்சர் ஏழை எளிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி தந்துள்ளார். உடனே செய்ய வேண்டும் என்ற எண்ணம் படைத்த நம் முதலமைச்சரின் செயல்பாட்டை பார்த்து இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் உள்ள மக்கள் இப்படிப்பட்ட முதலமைச்சர் நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்குகிற வகையில் மிகச்சிறந்த நிர்வாகத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்துள்ளார் என்றார். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி சங்கர், செம்பனார்கோவில் ஒன்றிய குழு தலைவர் நந்தினி ஸ்ரீதர் மற்றும் வேளாண் துறை, கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
சென்னையில் ஏற்பட்ட மிக்சாம் புயலின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணம் தந்து அந்த பகுதி மக்களை, சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்ட மக்களை பாதுகாத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். எப்போதும் இல்லாத கனமழையின் காரணமாக கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை அதிக அளவு உலக வெப்பமயமாதலால் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக அந்த மிக்சாம் புயலும் போது ஏற்பட்ட கனமழையை மிக கவனமாக நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் உறங்காமல் இருந்து சென்னை மக்களை பாதுகாத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு தேதிகளில் தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக கடுமையாக மழை பெய்தது. தமிழ்நாட்டில் பல பேரிடர்கள், பல புயல்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு இவ்வளவு மோசமா நூத்தி பதினாறு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய அந்த பாதிப்புகள், அந்த பல்வேறு சாலைகள் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டது, பலாயிரக்கணக்கான வீடுகள் முழுமையாக சேதமடைந்தது, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதோடு மட்டுமல்ல மிகப்பெரிய பேரழிவு. அதனை நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உயர் அதிகாரிகளை அனுப்பி வைத்து, அமைச்சர்களை அனுப்பி வைத்து, அரசு அலுவலர்களை அனுப்பி வைத்து, நேரடியாக நமது மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரை அனுப்பி வைத்து, ஏன் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை நேரடியாக களத்தில் சென்று அந்த பாதிப்புகளை இயல்பாக ஒரு அரசாங்கம் அந்த பாதிப்புகளை மீட்டெடுப்பதற்கு இருபது நாட்கள் தேவைப்பட்ட நிலையில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தே நாட்களுக்குள்ளாக அந்த மக்களை பாதுகாத்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். நான் அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு முதலமைச்சர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள். அந்த பகுதிகளெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியில பார்த்த அந்த ரயில்ல கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த அந்த இடத்திலேயே அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு நேரடியாக மீட்கின்ற பணியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இரண்டு நாட்கள் அந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதியில பார்த்தீங்கன்னா வெள்ளூர் கம்மாயில ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் பரப்பளவுல மிகப்பெரிய ஏரி, அது உடைச்சு முழுமையா தண்ணி வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் அந்த ரயில் போயிருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த செந்தில்குமார்ங்கிற ஒரு அவர் அந்த ரயில்வே தடத்தை பாதுகாக்கிற அவர் தான் ஒரு அறிக்கை சொல்லி போன் பண்ணி சொல்லியிருக்கார், தண்டவாளமே இல்லைன்னு. அங்கே பணியாற்றுவர்கள் அச்சமா அந்த ரயில்வே பணியாற்றிய அவர் நே அந்த குறிப்பிட்ட இடத்துல நிறுத்தினதுனால அந்த உயிர் சேதம் பாதிக்கப்பட்டு அந்த மக்களை மீட்டெடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர். நேரடியாக போய் பார்த்தார். அதுக்கு மட்டுமல்ல, அந்த பகுதி முழுவதுமாக வீடுகள் சேதமடைந்தன. வீடுகள் பார்த்தீங்கன்னா முழுமையா போச்சு. ஒரு வீடு குடியிருக்கிற மனு கொடுக்குறாங்க, நாங்க போய் பத்தாயிரம் அந்த வீட்டுக்கு இழப்பீட்டு தொகையா பத்தாயிரம் தான் கொடுக்கணும். அதை நாங்க கொடுத்துட்டு அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு என் வீட்டுக்கார கணவர் இல்லை, எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் தான், நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீடு முழுமையாக இல்லை, எங்களுக்கு எப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. முதல் நாள் எங்கள்கிட்ட மனு கொடுக்குறாங்க. அடுத்த நாள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிரம் கோடி ரூபாயில திட்டத்தை அறிவிக்கிறார். முழுமையாக பாதிக்கப்பட்ட குவீடுகளை கட்டித்தர நாலு லட்சம் வழங்கப்படும் என்று அறிவித்த தமிழ்நாடு முதலமைச்சர். நினைத்து பாருங்கள், ஒரு அரசாங்கம் என்பது இது போன்ற பேரிடர்கள் நடக்கின்ற பொழுது நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்களை பாதுகாத்து உங்களுடைய துயரத்தில் துன்பத்தை பாதுகாத்து மீட்டெடுப்பதற்கு உங்களை உங்களை துணைக்கு நிற்பதற்கு அரசு இருக்கின்றது என்கின்ற மனிதநேயமாக செயல்பட்டவர் நம் முதலமைச்சர் அவர்கள். ஆறாயிரம் எல்லா குடும்பங்களுக்கும் வழங்குகிறார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தால் இன்றைக்கு நமது மயிலாடுதுறை மாவட்டத்தில் வருகின்ற பொழுது ஏழு எட்டு தேதிகள் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னது மாதிரி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் நெல் பயிரிடப்பட்டிருக்கிறது நம்ம மாவட்டத்தில். நாற்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் தண்ணீர் இல்லாமல் அந்த பயிர்கள் கருகக்கூடிய சூழ்நிலையில இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏழாம் தேதி எட்டாம் தேதியும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மழை, கனமழை அப்படி பாதிக்கப்படுகிற பொழுது அறுவடைக்கு இந்த தை மாதத்தில் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த பதினெட்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் இருக்கின்ற நெல் நெல்மணிகள் முழுமையாக சேதமடைந்ததை மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இங்கே நமது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக பார்த்து விட்டு வந்தோம். அதே மாதிரி ஒரு ஆயிரம் ஏக்கர்ல பார்த்தீங்கன்னா கடல்ல இப்பதான் அது பயிர் செஞ்சிருக்காங்க, அதுவும் முழுமையாக சேதமடைஞ்சிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இல்ல உலகத்தில் எந்த பகுதியில் எங்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக உதவிக்கரம் நீட்டுகின்ற ஒரு மனிதநேய மிக்க முதலமைச்சர் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இதற்கான என்ன நிலைமை என்பதை முதலமைச்சர் அவர்களுக்கு கவனத்தில் கொண்டு செல்லப்படும் என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கல் தொகுப்பு வரைக்கும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எண்பத்தைந்து ரேஷன் அட்டைகளுக்கு இந்த பொங்கல் தொகுப்பு பொங்கல் பரிசை வழங்க இருக்கிறோம். உரிய நேரத்தில் நம் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதை செய்வதென்றால் நல்லது செய்வதென்றால் அதை முன்கூட்டியே செய்யக்கூடிய நம் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த பொங்கல் தொகுப்பு கொடுப்பது கூட பத்து மணி என்று முதலமைச்சர் கலந்து கொள்கின்ற விழாவை அறிவித்தார்கள். ஆனால் நம் முதலமைச்சர் அவர்கள் ஒன்பது மணிக்கே வந்து அந்த மக்களுக்கான பொங்கல் தொகுப்பை வழங்கியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எது செய்வதாக இருந்தாலும் நல்லது செய்வதாக இருந்தால் அது உடனே செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் படைத்த நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதே போல நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல கிட்டத்தட்ட கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே எண்ப பதிமூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் குடும்ப தலைவர்களுக்கு இப்போது வழங்கப்படுகிறது. அது பதினைந்தாம் தேதி தான் அதற்கான இந்த மாதத்திற்கான வங்கியில் வரவு வைக்கப்படும். ஆனால் பொங்கல் திருநாள் வருவதால் பத்தாம் தேதியே வரவு வைக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த பணத்தை செலுத்துகின்ற நடவடிக்கை மேற்கொண்டவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் செயல்பாட்டை பார்த்து அருகிலே இருக்கின்ற மாவட்டங்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இருக்கின்ற மக்கள், ஏன் இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் இருக்கின்ற மக்கள் இப்படிப்பட்ட முதலமைச்சர் நமக்கு கிடைக்கவில்லை என்று ஏங்குகின்ற நிலையில் ஒரு மிகச்சிறந்த நிர்வாகத்தை தமிழ்நாடு மக்களுக்கு தந்திருக்கிறார் என்றால் அடித்தட்டில் இருக்கின்ற விளிம்பில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களை நலனில் அக்கறை கொண்டவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.